கைகேயி ராமரை அழைக்கிறாள். ராமரிடம் என்ன சொன்னாள்? தசரதன் கூறியதாக சொல்லி கைகேயி சொல்கிறாள், ராமா உனக்கு அரச பதவி இல்லை, பரதனுக்குத்தான் அரச பதவியை கொடுக்க போகிறோம் என்பதை சொல்வதற்கு தசரதன் சொன்னதாக சொல்லி கைகேயி ஒரு வார்த்தையை சொல்கிறாள். ஆழி சூழ் உலகமெல்லாம் பரதனே ஆள, நீ போய் தாளிருஞ்சடைகள் தாங்கி அருந்தவம் மேற்கொண்டு பூழி வெங்கானம் நண்ணி புண்ணிய துறைகள் ஆடி ஏழு இரண்டு ஆண்டில் வா என்று இயம்பினன் அரசன் என்றான். ராமருக்கும் தெரியும், தசரதன் என்னுடைய தந்தை ஒருபோதும் இந்த வார்த்தையை சொல்லி இருக்க மாட்டார் என்று. ஆனால் கைகேயி என்ன தெரியுமா சொல்கிறாள்? தசரதன் சொன்னார் என்று சொல்லியிருப்பாள். என்ன சொல்கிறாள்? பதினான்கு ஆண்டுகள் பரதன் நாட்டை ஆளட்டும், அதே பதினான்கு ஆண்டுகள் ராமா நீ சென்று வனத்தை ஆண்டு விட்டு வா என்று அனுப்பி வைக்கிறாள். raaman ஒரு வார்த்தையை சொன்னார் பாருங்கள். மன்னவன் பணி என்று ஆகில் நும்பணி மறுப்பனோ, என் பின்னவன் பெற்ற செல்வம் அடியேன் பெற்ற செல்வம் என்றோ என்று சொல்வார். எவ்வளவு பெரிய சகோதரத்துவம்! அம்மா, இதை தசரதன் சொன்னார் என்று சொல்லித்தான் நீங்கள் சொல்ல வேண்டுமா? ராமா, நான் சொல்கிறேன், நீ காற்றுக்கு செல் என்று நீங்கள் சொல்லி இருந்தால் நான் சென்றிருப்பேன். உங்கள் வார்த்தையை நான் எப்போது மீறினேன்? ஆனால் தசரதன் உன் தந்தை சொன்னார் என்று சொல்லி சொல்கிறீர்கள் பாருங்கள், இதுதான் வருத்தமாக இருக்கிறதே தவிர பதவி போய்விட்டது என்று எனக்கு வருத்தம் இல்லை. என் பின்னவனான பரதன் பதவியில் இருந்தாலும் நான் பதவியில் இருந்தாலும் இரண்டும் ஒன்றுதான் என்று சொன்னார் பாருங்கள். எவ்வளவு பெரிய சகோதரத்துவம்! இப்போது வனவாசம் செல்ல வேண்டும் என்று ஆகிவிட்டது. சீதையை அழைத்துக் கொண்டு காற்றுக்கும் போய்விடுகிறார். சீதையை ராவணன் கடத்தியும் போய்விட்டான். சீதையை தேடுகிறார்கள். இந்த நேரத்திலே ஜடாயு சீதையை காப்பாற்ற முற்பட்டு தன் உடல் முழுவதும் காயம் ஏற்பட்டு உயிர் போகும் தருவாயிலே கிடக்கிறார். raaman ஜடாயுவை பார்த்தான். தசரதனுடைய நண்பன் ஜடாயு, ஆதலால் தசரதனுக்கு இணையாக ஒரு தந்தையாக raaman ஜடாயுவை பார்க்கிறார். சீதையை ராவணன் கடத்தி சென்ற நிகழ்வை இப்போது ஜடாயு சொல்லி நான் காப்பாற்ற முற்பட்டேன், என்னால் முடியவில்லை என்று சொன்னவுடன் raaman கோபப்படுகிறான். நான் ராவணனை என்ன செய்ய போகிறேன் பாருங்கள், எப்படி என் மனைவியை கடத்தி செல்வான் என்று.
இங்கேதான் ஒரு தலைவனுக்கான அழகு இருக்கிறது. ஜடாயு சொன்னார், காட்டிலே இருக்கிறாய், ஒரு மான் போன்று மாரீசன் வருகிறான். மானை பார்த்து அந்த பொன்மான் போன்று இருப்பது எனக்கு வேண்டும் என்று seethai கேட்டாள். மானுக்கு பின்னால் ராமா நீ சென்றாய், உனக்கு பின்னால் உன்னை தேடி உன் தம்பி இலக்குவனன் வருகிறான். ஜடாயு சொல்வதாக கம்பர் சொல்லுவார், பொன்னிலை மானின் பின் தொடர்ந்து போகிய மண் நிலை அறிக. பொன்மானை தொடர்ந்து சென்ற மன்னன் ராமனை அறிந்து வா என்று லக்குவனை பார்த்து seethai சொன்னதை கேட்டு எல்லாரும் சென்று விட்டீர்கள். காட்டிலே ஒரு பெண்ணை தனியாக விட்டு சென்றிருக்கிறீர்கள். இவ்வளவு பெரிய காட்டில் ஒரு பெண்ணை தனியாக விட்டு சென்றீர்களே ராமா லக்குமணா, இது உங்களுடைய தவறு. தவறை உங்கள் மீது வைத்துவிட்டு ராவணன் கடத்தி சென்றான் என்று குறை சொல்லாதீர்கள், தவறு உங்களுடையது என்றார். ராமனின் மீது தவறை சுட்டிக்காட்ட வேண்டும் என்றால் ஜடாயு எந்த அளவுக்கு உயர்ந்தவராக இருந்திருப்பார். இது கூட பெரிய விஷயம் இல்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். எங்கே ராமர் தலைவராகிறார் தெரியுமா? தன் மீது தவறு இருக்கிறது, அது உண்மையாகவே தவறு என்று தெரிந்தால் அதை ஒத்துக்கொள்ளக்கூடிய பழக்கம் மனிதர்களுக்கு வேண்டும். ராமர் யோசித்தார், உண்மைதானே, இவ்வளவு பெரிய காட்டிலே, இந்த அடர்ந்த காட்டிலே சீதையை தனியாக விட்டு சென்றது நம்முடைய தவறுதானே, பிழையை நம்மீதுதானே வைத்திருக்கிறோம் என்று சிந்தித்துவிட்டு ஜடாயுவை பார்த்து சொன்னார், உண்மை தவறு என் மேல் இருக்கிறது என்று சொன்னார். தன் மீது தவறு இருப்பதை தெரிந்து கொண்டு அதை ஒத்துக்கொண்டார் பாருங்கள். அங்கே அதுவரை மனிதராக இருந்த ராமர் மாமனிதனாக மாறி போகிறார். இதிலிருந்து இன்றைய சமுதாயம் என்ன தெரியுமா தெரிந்து கொள்ள வேண்டும்? தவறு செய்வது இயல்புதான். அது அன்றைக்கு ராமாயண காலத்திலிருந்தே சொல்லப்பட்டிருக்கிறது. தவறு தெரியாமல் செய்தால் அது தவறு அல்ல, தெரியாமல் செய்த தவறுக்கு மன்னிப்பு உண்டு. அதனால் ஒரு தவறை மறைப்பதற்காக ஆயிரம் தவறுகளை செய்வதை விட தவறு உண்மையானது என்று உணர்ந்தால் அதை ஒத்துக்கொள்ள பழக வேண்டிய மாபெரும் பண்பை ராமாயணம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது.